இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. நீதிபதி இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு திட்டமிட்டு மறுக்கப்படவில்லை என்பதாக இந்த தகவல் அமையப்பெறுகிறது. முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் மற்றும் அவரது சட்டத்துறை சார் சேவைகள் மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது. திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்புக்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு கூறியிருக்கிறார். தனக்கான சேவை நீடிப்பு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 சந்தர்ப்பங்களில் கடிதம் அனுப்பியதாகவும் அவற்றில் ஒன்றுக்கேனும் பதில் கிடைக்கவில்லை என்றும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் கவலை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ விளக்கம் அளித்திருக்கிறார் என்பதுவே முக்கியமான தகவலாக அமைகிறது. எனவே ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் பேச்சாளர் ஜெயதிஸ்ஸவிடம் ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வியினை எழுப்பிய போது அவற்றுக்கு அது பதிலளித்திருக்கிறார். அதாவது மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகிறது. இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படும். சில சந்தர்ப்பங்கள் நீதிமன்ற கட்டமைப்புக்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவியுயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவியேற்றங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவே தான் அங்கு ஓய்வு பெற்றவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே மேல்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறை சார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் இருக்கிறது என்பதாக நலிந்த ஜெயதிஸ்ஸ இவ்வாறு தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தி இருக்கிறார்.